சினிமா அப்படின்னா தெரியும், ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கிறோம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல. சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு. Charles Thomas Alva Edison, Lumiere brothers இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தாதா சாஹிப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார். தமிழ்ல நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார். நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில். காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. ஃபர்ஸ்ட் உலக சினிமா படம் Roundhay garden cinema scene, Roundhay garden scene. இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் நீங்க, நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம்.